சென்னைக்கு அருகில் உள்ள மகேந்திர சிட்டியில் இயங்கி வரும் பிரபல கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல் எல்லாமே இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் தற்போதைக்கு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், அசம்பிளி மற்றும் குவாலிட்டியில தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,676 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே டிப்ளமோ முடித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 17,326 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்மும் ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டி, இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.